இதை பின்பற்றவங்க நல்லா கேட்டுக்கோங்க. பின்பற்றவங்க இந்த வாரத்துலேருந்து ஒவ்வொரு மந்திரம் கொடுப்பார். இதுக்குன்னே தனியாக ஒரு நோட்டு போட்டுக்கோங்க. விளக்கு ஏற்றுறவங்க அனைவருமே எப்படி வண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எப்படி கீயை போட்டு அந்த பட்டன் அமுத்தணும், வண்டி ஸ்டார்ட் பண்ணி எப்படி நம்மளுடைய பயணம் கிளம்புதோ அந்த மாதிரி எளிமையாக சொல்லி கொடுத்துருக்காரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. valarum murugan arul. துதிப்பாட வைத்து அந்த துதிக்கில் இருக்கின்ற ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுக்கும் கந்த பெருமானை. ஒரு பிணிகளை நீக்குவது பல பிணிகளிலிருந்து காப்பாற்றுவது. ஒரு பிணியை நீக்குவது பல பிணிகளிலிருந்து காப்பாற்றுவது. ஒரு சொல்லால் கூடவே வருவது, அதே சொல்லால் உயர வைப்பது. உயர வைப்பதற்குண்டான வழியை எளிமையாக காண்பித்தார் சண்முகப் பெருமானுடைய 227வது தீப ஆராதனையிலே.
நாம் அன்றாட துவக்கத்தில் அவருடைய துதிகள் என்றும் நாவில் உச்சரித்து கொண்டு அது தடைகளையெல்லாம் மீறி உகந்ததை தரும் உணர்வருக்கு காலங்கள் உண்டு. உணர்ந்து விட்டோம் என்று சொன்னால் அது மாபெரும் திடல், பலம், சக்தி, முதல் அடி, குறியீடு எதுவும் எப்பொழுதும் நடை வீரம், தடையில்லாத காலம், வினைகளை வேல்கொண்டு விளக்க வந்துடுவார் வடிவேலர். இப்போ போன வாரம் உங்க எல்லாத்துக்கும் சொல்லியிருப்பார் சண்முக பெருமான், ஒருத்தருக்கு ஒரு விளக்கு. இவருடைய தீபாராதனை பார்த்தோன்னே ஒன்றுமே நீங்கள் செய்ய வேண்டாம், ஒரு விளக்கை ஏற்றி முருகா சண்முகா வெற்றி வேலவா அப்படின்னு உங்கள் மனசில் பட்டதை அவர் ரெண்டு துதி பாடிட்டு எப்படி வண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எப்படி கீயை போட்டு அந்த பட்டன் அமுத்தணும், வண்டி ஸ்டார்ட் பண்ணி எப்படி நம்மளுடைய பயணம் கிளம்புதோ அந்த மாதிரி எளிமையாக சொல்லி கொடுத்துருக்காரு. இதை பின்பற்றவங்க நல்லா கேட்டுக்கோங்க. பின்பற்றவங்க இந்த வாரத்துலேருந்து ஒவ்வொரு மந்திரம் கொடுப்பார். இதுக்குன்னே தனியாக ஒரு நோட்டு போட்டுக்கோங்க. விளக்கு ஏற்றுறவங்க அனைவருமே 5 பேர் இருக்கான், 3 பேர் இருக்கா, 2 பேர் இருக்கா அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விளக்கு போடுறீங்க. ஆனால் மொத்தத்தில் ஒரு நோட்டு போட்டால் போதும் அந்த குடும்பத்துக்காரங்க. ஆனால் விளக்கு மட்டும் தனித்தனி, நோட்டு ஒன்று அப்படின்னு. இந்த வாரம் 2 வரியில் சொல்கிறாரு. இதை எழுதிக்கங்க. எப்போ எந்த வார்த்தை எதுக்காக அதை நமக்காக உங்களுக்காக உங்களை தேடி வந்து அதை கொடுக்கிறார் என்பதை போக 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 நீங்கள் உணர்வீங்க.
இந்த வாரம் ஒரே ஒரு நாமம் சொல்கிறார், திருநாமா. அதை வந்து எழுதிக்கங்க. ஏற்றமானது தந்திடுவேன், குறைவில்லாமல் வளர்த்திடுவேன். ஏற்றமானது தந்திடுவேன், குறையில்லாமல் வளர்த்திடுவேன். இதை வந்து இந்த வாரம் எழுதிக்கிறீங்க. இதை எழுதி முடிச்சுட்டு இன்னொரு காரியம் நீங்கள் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தீபம் ஏற்றின தீபத்துக்கு முன்னாடி மண்டிக்கிட்டு இதை வந்து உங்களால் முடிஞ்ச அளவு சொல்லணும். நீங்களே கணக்கிட்டுக்கோங்க. ஒரு முறையா, ரெண்டு முறையா, மூணு முறையா, நாலு முறையா, அஞ்சு முறையா. இது எப்போ வரைக்கும் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினம் தினம் அடுத்த வாரம் திருச்சொல் மந்திரம் வரைக்கும் சொல்லணும். ஏன் இதை வந்து இப்படி இயக்குறார் முருகப்பெருமான் அப்படின்னா, 6 நாள் யாகம் கொண்டு நாம் இந்த வருஷம் கந்தசஷ்டி பெருவிழா நாம் வந்து கொண்டாட வச்சிருக்காரு. அந்த கொண்டாட வச்சதுடைய பலன் 10 பக்தர்களுக்கு சேரணும். அதில் இருக்க அனைத்து விஷயமும் அவங்கள வந்து உணர வைக்கணும். அதனால் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை வந்து எங்கேயும் போய் கேட்காம அது வந்து தன்னையே சார்ந்து இருக்கிற மாதிரி உணர வைப்பதற்குத்தான் இந்த திருவிளையாடல். இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. அந்த முருகனுடைய திருமுகத்தை கண்டு மகிழுங்க. அவர் கருணைய கை நிறைய வாங்கிக்கங்க. வறுமையே இல்லாத அவருடைய திருநாமங்கள் உங்களுக்கு உங்களுடைய இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு வாரம் செவ்வாய் தோறும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.